Hi guys, welcome back to our channel. வாரத்தில் ஒரு நாள் இந்த வாரத்தில் என்னென்ன அப்டேட்லாம் வந்திருக்கோ அதெல்லாம் பார்த்துருவோம். இதில் இன்னைக்கு நிறைய அப்டேட் வந்திருக்கு. டேரக்டர் மணிரத்னத்தோட அடுத்த டேரக்ஷன் அப்டேட் வந்திருக்கு, சூர்யா ஃபார்ட்டி செவன் படத்தோட அப்டேட் வந்திருக்கு, அது மாதிரி நிறைய அப்டேட் வந்திருக்கு. வரிசையாக ஒன்றா பார்த்துடலாம். இதில் ஃபஸ்ட்டு டேரக்டர் மணிரத்னம், இவரை பற்றி உங்களுக்கு எல்லாத்தையுமே தெரியும். ஃபுல் ஹிட் படமாக கொடுத்துருக்காரு. இவர் இப்போ எப்படி அட்லி லோகேஷ் இருக்காங்களோ, இவர் அந்த காலத்துலேருந்தே ஃப்ளாப்பே கொடுக்குற டேரக்டர், ஃபுல்லுமே ஹிட் கொடுக்குற டேரக்டர். போன பொன்னியின் செல்வன் கூட எடுத்தார். இப்போ இவர் தக் லைஃப்னு சொல்லி கமல்ஹாசன் வச்சு எடுத்துட்டு இருக்காரு. இதுக்கப்புறம் ஒரு டைரக்ட் பண்றாரு, அந்த படத்தை அவரே ப்ரொடியூஸ் பண்றாரு. மெட்ராஸ் டாக்கீஸ் அவர் தான் அந்த ப்ரொடக்ஷன் கம்பெனிக்கு ஓனர், அவரே ப்ரொடியூஸ் பண்றாரு. இது ஒரு லவ் ஜானர் மூவி. இந்த மூவில டெபியூட் HERO எப்படின்னா யங் HERO, இப்போ யங் HEROல யார் இருக்காங்களோ அவங்கள HERO ஹீரோயின் எல்லாமே யங்கில் உள்ளவங்கள, பழைய ஆள் யாருமே இல்லாமல் யங்கில் உள்ளவங்கள HERO ஹீரோயின் நடிக்க வைக்கிறாரு. இந்த படம் தக் லைஃப் படம் முடிஞ்சோன்னா ஸ்டார்ட் ஆக போறதா சொல்லியிருக்காரு. இந்த படத்தோட ஒர்க் ஸ்டார்ட் ஆகியிருக்கு அந்த மாதிரி சொல்றாங்க. இதுக்கப்புறம் இப்போ சூர்யாவுக்கு லைனப்பே பயங்கரமா போயிட்டு இருக்கு. யார் கார்த்திக் சுப்புராஜ், வெற்றிமாறன் இப்படி பயங்கரமா போயிட்டு இருக்கு. சூர்யா ஃபார்ட்டி செவனை மலையாளம் டைரக்டர் ஒரு ஆள் டைரக்ட் பண்ண போறாராம். அவர் நிறைய படத்தை ஹீரோவா நடிச்சிருக்காரு. பாஸ்டல் ஜோசப்னு சொல்லி ஒரு டைரக்டர், இவர் நிறைய படம் டைரக்ட் பண்ணியிருக்காரு. அதே மாதிரி இப்போ ஹீரோவா கலக்கிட்டு இருக்காரு கேரளால. இப்போ இவர் சூர்யா ஃபார்ட்டி செவன் படத்தை டைரக்ட் பண்ண போறதா ஒரு தகவல் வந்திருக்கு. அதுக்கப்புறம் ஜிவி பிரகாஷ் லேட்டஸ்டாக ஒரு இன்டர்வியூ சொல்லியிருக்காரு. இப்போ குட் பேட் அக்லி படத்துக்கு அவர் தான் மியூசிக் கம்போசராக ஒர்க் பண்றாரு. இவர் என்ன சொல்லிருக்காருன்னா லேட்டஸ்டாக இன்டர்வியூவில், நான் தெரி நான் வந்து விஜய் சாருக்கு ஒர்க் பண்ணல, தெரி படம் என் நூறு சதவீதம் கொடுத்து கொஞ்சம் பயங்கரமாக பண்ணியிருந்தேன். அதே மாதிரி தனுஷ் சாருக்கு அசுரன் படத்துல பயங்கரம் பிஜிஎம் எல்லாமே பயங்கரம் பண்ணியிருந்தேன். அதே மாதிரி அஜித் சாருக்கு குட் பேட் அக்லி கொஞ்சம் மாசா கிளாஸா மாசா பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. நம்ம அஜித் சாருக்கு என்னோட நூறு சதவீதம் உழைப்பையும் போடுவேன், பயங்கரமா இருக்கும், குட் பேட் அக்லி படம் பயங்கரமா இருக்கும்னு சொல்லியிருக்காரு. வெயிட் பண்ணி பார்க்கலாம். இப்போ மிஸ்டர் ஹவுஸ் கீப்பிங் சொல்லி ஒரு படம் வந்திருக்கு. இந்த படம் பயங்கரமா ஹிட்டு, நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு இருக்காங்க. எப்படி நம்ம ஹிப்ஹாப் தமிழ் ஆதிக்கு மீசைய முறுக்கு படம் டெபியூட்ல ஹிட் கொடுத்துச்சோ, அதே மாதிரி பிரதீப் ரங்கநாதன் ஆக்டரா ஹீரோவா என்ட்ரியான லவ் டுடே படம் எப்படி ஹிட் கொடுத்துச்சோ டெபியூட்ல, அதே மாதிரி மிஸ்டர் ஹவுஸ் கீப்பிங் படம் பயங்கரமா ஹிட்டு, டெபியூட் HERO பயங்கரமா ஹிட்டு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க எல்லாருமே. இது இப்போ இந்த வாரத்தை தகவல் போயிட்டு இருக்கு. கமல்ஹாசன் அதே மாதிரி புதுசாக ஒரு ஸ்கிரிப்ட் ரைட் பண்றாராம், அதை அவர் ரைட் பண்ணிட்டு இருக்காரு. அதில் அவர் தான் நடிக்க போறாரா, இல்ல வேற எதுவும் பெரிய ஆக்டர் வச்சு எடுக்க போறாரா, இல்ல இப்போ உள்ள ஜென்ரேஷன் வச்சு எடுக்க போறாரான்னு தெரியல. வெயிட் பண்ணி பார்க்கலாம். இதுக்கப்புறம் தமன் மியூசிக் டைரக்டர் இப்போ லாஸ்ட் ஒரு இன்டர்வியூ போயிருக்காரு. அப்போ ஆங்கர் ஒரு கேள்வி கேட்கறாங்க. என்ன கேட்கறாங்கன்னா, விஜய் சார் பையன் டைரக்ட் பண்ற படத்துல நீங்க தான் மியூசிக் டைரக்டரா அறிவிச்சிருக்காங்க, இதை பத்தி ஏதாவது சொல்லுங்க அப்படின்னு சொல்லல. அவர் என்ன சொல்றாருன்னா, ஸ்கிரிப்ட் என்கிட்ட சொன்னாப்ல அவ்வளோ சூப்பரா இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. ஆனா இந்த கதைக்கு பெரிய HERO கூட ட்ரை பண்ணலாம். ஆனா அவர் என்ன சொல்றாருன்னா, எனக்கு சந்தீப் கிஷன் தான் வேணும் அப்படின்னு சொல்லி விஜய் சார் பையன் சொல்றாராம். இது படம் பயங்கரமா இருக்கும், கதை சூப்பரா இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. வெயிட் பண்ணி பார்க்கலாம். அதுக்கப்புறம் கௌதம் வாசுதேவ் மேனன் டைரக்டர், இவர் ஆக்டரா நடிச்சிட்டு இருக்காரு, டைரக்டரும் நிறைய பண்ணியிருக்காரு. இவர் லேட்டஸ்டா ரெண்டு என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் வந்து துருவ நட்சத்திரம் விக்ரம் இப்போ விக்ரம் வச்சு பண்ணியிருக்காரு. பண்ணி இன்னும் ரிலீஸ் ஆக தள்ளி போட்டே இருக்கிறாங்க. எப்போ ரிலீஸ் ஆகும்னு தெரியல. ஆனால் இந்த படத்துக்கு மொதல் மொதல் நான் சூர்யா சார்ட்ட தான் கதை சொன்னேன். சூர்யா சார்ட்ட தான் படம் பண்ணணும்னு சொன்னேன். சார் வந்து லைன் கேட்டாங்க. சார் பண்ணுவோன்னு சொன்னேன். ஆனால் லைன் கேட்டாங்க. அதுக்கப்புறம் நானும் ஒன்றும் சொல்லலை. ஆனால் சூர்யாவுக்கு சூர்யா சாருக்குன்னா காக்க காக்க, அதுக்கப்புறம் நான் நிறைய ஹிட் சூர்யா சாருக்கு நான் ரெண்டு தொடர்ந்து ரெண்டு ஹிட் படம் கொடுத்துருக்கேன். ஆனால் அவர் என்ன கதை கேட்காம நடிக்கணும். ஆனால் அவர் நடிக்க யோசிக்கிறாரு. அதுக்கப்புறம் தான் விக்ரத்தை வச்சு பண்ணேன் அப்படின்னு சொல்கிறாரு. அது எதனால அந்த பிரச்சனை நடந்துன்னு தெரியல, ஃபுல் டீடைல் நமக்கு தெரியல. ஏதோ பேசுறத வச்சு எனக்கு தெரிஞ்ச நான் சொல்கிறேன். எனக்கு தெரிஞ்ச அப்டேட் எல்லாத்தையுமே சொல்லிட்டேன். அடுத்த வாரம் என்ன அப்டேட் வருதுன்னு அடுத்த வாரம் பார்க்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்ச சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.